ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? செஞ்சிக்கோட்டை. இது விழுப்புரம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. அதாவது 19லேருந்து 25, அதாவது போன மாதம் வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. செஞ்சிக்கோட்டைக்கு வந்து இலவசமாக ஃப்ரீயாக பார்க்கலாம் மேலே வரைக்கும் போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நாங்கள் போயிருந்தோம். 19 ஒரு நாள் தான் ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டிக்கெட்டு வாங்கிட்டு தான் போனோம். ஆனால் இதில் என்ன ஒன்றுன்னா, மேலே வந்து ஏதோ ஒர்க் போய், அதாவது வேலை நடந்துகிட்ருக்கு, அதனால் வந்து போய் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் ஒரு 60%, 40% தான் கடந்திருப்போம் மலையை. அதுக்கப்புறம் இறங்கி வந்துட்டோம். இதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து நான் பார்த்த விஷயங்கள், அதுக்கப்புறம் நான் படித்த விஷயங்களை நான் உங்ககிட்ட இதில் ஷேர் பண்ணுறேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாட்டின் செஞ்சிக்கோட்டை யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தலமாக பட்டியலிடப்பட்டுள்ளது. கிழக்கின் ட்ராய் என்று அழைக்கப்படும் செஞ்சிக்கோட்டை மராட்டிய இராணுவ நிலப்பரப்புகளின் ஒரு பகுதியாகும். விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கிழக்கின் ட்ராய் என்று அழைக்கப்படும் செஞ்சிக்கோட்டை மராட்டிய இராணுவ நிலப்பரப்புகளை உருவாக்கும் 11 பிற கோட்டைகளுடன் ஜூலை 11, 2025 வெள்ளிக்கிழமை யுனெஸ்கோவின் உலக பாரம்பரிய தளமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது உலகளாவிய அங்கீகாரத்தையும் சர்வதேச சுற்றுலாவை அதிகரிக்கும் வாய்ப்பையும் கொண்டு வரும் ஒரு நடவடிக்கை ஆகும். தமிழ் நிலத்தை ஆண்ட மன்னர்கள் எப்படி வாழ்ந்தார்கள், எங்கே இருந்து ஆட்சி செய்தார்கள் என்பதற்கெல்லாம் சாட்சி சொல்லும் சரித்திர அடையாளமாக கம்பீரத்துடன் நிமிர்ந்து நிற்கிறது செஞ்சிக்கோட்டை. சுமார் 830 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்ட செஞ்சிக்கோட்டை முழுமையான வடிவத்துடன் மிச்சமிருக்கும் ஒரே தமிழ் மன்னர்களின் கோட்டை. தர்பார் மண்டபம், அந்தப்புரம், படைவீடுகள், யானை மண்டபம், குதிரை லாயங்கள், மாட மாளிகைகள், கோவில்கள் இவற்றில் உயரமான மலை ராஜகிரி. ஒரு உரலில் குழவியை வைத்தது மாதிரி செங்குத்தான மலைப்பகுதி இதன் உச்சியில் உள்ளது. 800 அடி உயரமுள்ள மலை இது. 1012 படிகளில் ஏறி மேலே செல்ல வேண்டும். இதன் உச்சியை நெருங்கும் இடத்தில் இயற்கையாகவே ஒரு மலை பிளவு உண்டு. இதன் மீது இப்போது மரப்பாலம் அமைத்திருக்கிறார்கள். முன்பு இங்கிருந்து தற்காலிக பாலத்தை போர்க்காலங்களில் அகற்றிவிட்டால் எதிரிகள் நெருங்கவே முடியாது. அரசவை உள்ளிட்ட மன்னரின் நிர்வாகப் பணிகள் நடைபெறும் இடம் இது.
இரண்டாவது மலை கிருஷ்ணகிரி. சுமார் 300 விருந்தினர்களை மன்னர் சந்திக்கும் அழகிய தர்பார் மண்டபம் இதன் உச்சியில் உள்ளது. காற்று உள்ளே வந்து தாலாட்ட வசதியாக திறந்த சாளரங்களுக்கு மத்தியில் மன்னர் அமர இருக்கை, சுற்றிலும் விருந்தினர் இருக்கைகள் உள்ளன. இந்த இரண்டு மலைகளிலும் கோவில்கள், தானிய களஞ்சியம் என எல்லாமே உள்ளன. மற்ற இரண்டு மலைகளில் காவல் அரண்கள் தவிர முக்கியமாக ஏதுமில்லை. பாதுகாப்பு அரண்களை கடந்து கோட்டையின் மையப்பகுதிக்கு சென்றால் கல்யாண மஹால் நம்மை வரவேற்கும். மையத்தில் ஒரு மேடை, நீச்சல் குளம், தண்ணீர் வருவதற்கு சுடுமண் ஓடு குழாய்கள், சுற்றிலும் அரச குடும்ப பெண்கள் தங்குவதற்கு அறைகள் இருக்கிறது. இதன் ஒரு பகுதியில் 8 அடுக்குகள் கொண்ட கோபுரம் உள்ளது. மேலும் கீழும் செல்ல குறுகிய செங்குத்தான படிகள். ஒவ்வொரு அடுக்கிலும் நடுவில் ஒரு அறை. இதன் உச்சி வரை தண்ணீர் செல்ல அந்த காலத்திலேயே சுடுமண் குழாய் பதித்திருந்தது. இந்த தொழில்நுட்பம் வியக்க வைக்கும். இதற்கு இணையாக சொல்ல ஒரு கட்டிடம் எங்கும் இல்லை. இதன் எதிரில் வீரர்கள் வசித்த குடியிருப்புகள் தரைமட்டமாக காணப்படுகின்றன. அருகிலேயே குதிரை லாயம், யானை மண்டபம் போன்றவை உள்ளன. யானைகளை குளிப்பாட்ட யானை குளம் இருக்கிறது. வீரர்கள் பயிற்சி எடுக்க உடற்பயிற்சி கூடம், பக்கத்திலேயே வெடிமருந்து கிடங்கு போன்றவை உள்ளன. கோட்டையின் இன்னொரு பகுதியில் பாதாள சிறைச்சாலை உள்ளது. சற்று தள்ளி அரண்மனையும் கொலு மண்டபமும் இருந்த இடத்தின் அடிப்பகுதி மட்டும் காண கிடைக்கிறது. மன்னரும் மகாராணியும் வசித்த இடம் இதுதான். இதன் மையத்தில் ஒரு பிரம்மாண்ட கல் மேடையும் மன்னர் சாய்ந்து உட்கார கல் உருளையும் உள்ளது. தினசரி மன்னர் பலரையும் சந்திக்கும் இடமாக இதுதான் இருந்திருக்க வேண்டும். செஞ்சி கோட்டையின் உள்ளே கல்யாண மஹால் அமைந்துள்ளது. இந்தோ இஸ்லாமிய கட்டிடக்கலை பாணியில் பிரமிடு வடிவ கூரையுடன் மிக அழகாக கட்டப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க மண்டபம். இது செஞ்சி நாயக்கர்களால் கட்டப்பட்டிருக்கலாம் என்கிறார்கள். கோட்டையின் முக்கிய சுற்றுலா தலங்களில் இதுவும் ஒன்றாகும். அதன் அற்புதமான கட்டுமானம் மற்றும் அழகிய வடிவமைப்பிற்காக புகழ்பெற்றது. ஆனால் தற்போது தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள செஞ்சிக்கோட்டையின் உள்ளேதான் இது அமைந்திருக்கிறது. நம்மை வரவேற்கும் இந்த கல்யாண மஹால் மையத்தில் ஒரு மேடை, நீச்சல் குளம், தண்ணீர் வருவதற்கு சுடுமண் ஓடு குழாய்கள், சுற்றிலும் அரச குடும்ப பெண்கள் தங்குவதற்கான அறைகள் இருக்கிறது. இதன் ஒரு பகுதியில் 8 அடுக்குகள் கொண்ட கோபுரம் உள்ளது.
ஒவ்வொரு அடுக்கின் நடுவிலும் ஒரு அறை. இதன் உச்சி வரை தண்ணீர் செல்ல அந்த காலத்திலேயே சுடுமண் குழாய் பதித்திருந்த தொழில்நுட்பம் வியக்க வைக்கிறது. இதற்கு இணையாக சொல்ல ஒரு கட்டிடம் எங்கும் இல்லை எனலாம். செஞ்சியில் முதலில் கோட்டை கட்டி ஆண்டவர்கள் கோன் வம்ச அரசர்கள். ஆனந்த கோன் இந்த வம்சத்தின் முதல் மன்னர். ஒரு பெரும் புதையல் கிடைத்து இவர் தனக்காக ஒரு படை சேர்த்து கோட்டை கட்டியதாக சொல்கிறார்கள். அவர் தலைமுறையினர் படிப்படியாக கோட்டையை மேம்படுத்தினர். அதன்பின் விஜயநகர பேரரசு செஞ்சியை வெற்றி கொண்டது. 200 ஆண்டுகள் செஞ்சியை ஆண்ட நாயக்க மன்னர்கள் இங்கிருக்கும் கோவில்கள், கல்யாண மகால், கோட்டை மதில் அரண் மற்றும் கொத்தளங்கள் என பலவற்றை கட்டினர். பிறகு பீஜப்பூர் சுல்தானிடம் செஞ்சி நாயக்கர் சரணடைந்தார். பீஜப்பூர் படை செஞ்சி நகரையே சூறையாடியது. அவர்களிடமிருந்து மராட்டிய சிவாஜி செஞ்சியை கைப்பற்றினார். உள்ளே இருந்து சிலர் உதவி செய்ததால் தான் அவரால் கோட்டையை கைப்பற்ற முடிந்தது என்கிறார்கள். மராட்டிய மண்ணில் கூட இவ்வளவு பாதுகாப்பான கோட்டை இல்லை என சொன்ன சிவாஜி கோட்டையை இன்னும் பாதுகாப்பாக மாற்றினார். சிவாஜியின் மரணத்திற்கு பிறகு வட இந்தியாவில் தோல்வியுற்ற அவரது மகன் ராஜாராம் அதன் பின் அடைக்கலம் புகுந்து செஞ்சியில்தான் இருந்தார். அதனால் மொகலாய பேரரசர் அவுரங்கசீப்பின் கவனம் இந்த கோட்டை மீது விழுந்தது. கோட்டையும் அவர்களிடம் விழுந்தது. செஞ்சி என்றதும் எல்லோருக்கும் நினைவில் வரும் பெயர் ராஜா தேசிங்கு. செஞ்சியை அவர் ஆண்டது வெறும் 10 மாதங்கள் மட்டுமே. முகலாயர்களின் ஆளுநராக செஞ்சியை நிர்வாகம் செய்தவர் சொரூப் சிங். அவரது மகன் தேஜ் சிங். அவரையே தேசிங்கு என்றனர் மக்கள். தந்தை மறைந்ததும் ராஜா தேசிங்கு 22 வயதில் ஆட்சிக்கு வந்தான். இந்த ஆட்சி மாற்றத்தை முகலாய பேரரசு அங்கீகரிக்கவில்லை. சமாதானத்திற்கு தேசிங்கு வரவில்லை. அதனால் ஆற்காடு நவாபு படையெடுத்து வந்தார். 30,000 படை வீரர்களுடன் வந்த நவாப்பை வெறும் 350 குதிரை படையினரை வைத்து 500 வீரர்களோடு எதிர்கொண்ட தேசிங்கு சில மணி நேரங்களில் வீழ்ந்தான். பிரிட்டிஷ்காரர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் நிகழ்ந்த அதிகார போட்டியில் அதிகம் அவதிப்பட்டது செஞ்சிக்கோட்டை. 1750ஆம் ஆண்டு புஸ்ஸி என்பவர் தலைமையிலான பிரெஞ்சு படை செஞ்சிக்கோட்டையை கைப்பற்றியது. வெறும் 24 மணி நேரத்தில் செஞ்சியை கைப்பற்றியதை இந்தியாவில் பெற்ற முக்கிய வெற்றியாக பிரெஞ்சு வரலாற்று ஆசிரியர்கள் இன்றும் எழுதுகிறார்கள். கோட்டையில் பீரங்கிகளை நிறுவி துப்பாக்கியால் சுடும் கூண்டுகளை கட்டி பாதுகாப்பை இன்னும் பலப்படுத்தினார்கள் அவர்கள்.
பிரிட்டிஷ் பிரெஞ்சு போரில் கடைசியாக பிரிட்டிஷ்காரர்கள் கையில் விழுந்தது செஞ்சிதான். அந்த நாளோடு பிரெஞ்சுக்காரர்களின் பேரரசு கனவு முடிவுக்கு வந்தது. 150 ஆண்டுகள் போர்களும் சூறையாடல்களுமாக நாள்கள் நகர்ந்ததால் செஞ்சி மூச்சு திணறி போனது. மக்கள் பயத்தோடு வெளியேறியதால் நகரம் களை இழந்தது. ஒரு சிறிய கிராமமாக செஞ்சி சுருங்கி போனது. கோட்டையை ஒட்டிய காட்டுப் பகுதிகளில் கொள்ளையர்களும் சமூக விரோதிகளும் குடியேறினர். தென்னார்காடு மாவட்ட கலெக்டராக இருந்த காரோ என்பவர் கோட்டையால் சட்டம் மற்றும் ஒழுங்கு பிரச்சனைகள் ஏற்படுகின்றன, இதை அழித்து விட வேண்டும் என 1803ஆம் ஆண்டு அனுமதி கேட்டார். நல்ல வேளையாக பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இதை நிராகரித்தார்கள். கோட்டை தப்பியது.